வங்கக்கடலில் உருவாகியுள்ள புயல் சின்னம் வட தமிழக கடலோர பகுதியை நோக்கி நகர்ந்து வருகிறது. இதனால் செங்கல்பட்டு தொடங்கி புதுக்கோட்டை வரை மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் வெதர்மேன் எனப்படும் தனியார் வானிலை ஆர்வலர் குறித்து தமிழக பாஜக பொருளாளர் எஸ் ஆர் சேகர், பாஜக ஆதரவாளர் மாரிதாஸ் ஆகியோர் விமர்சித்துள்ள நிலையில் அதற்கு வெதர்மேன் கொடுத்த பதிலடி சமூக வலைதளங்களில் பேசுபொருளாகி இருக்கிறது. தனியார் வானிலை ஆர்வலர்கள் வானிலை நிலவரங்களை கணித்து தகவல்களை வெளியிட்டு வருகின்றனர். இந்த தகவல்கள் சாமானிய மக்களுக்கு புரியும் வகையில் எளிமையாக இருப்பதால் தனியார் வானிலை ஆர்வலர்களுக்கு வரவேற்பு பெருகி வருகிறது. குறிப்பாக தமிழ்நாடு வெதர்மேன் பிரதீப் ஜானின் அப்டேட்டுகள் பெருமளவில் கவனம் பெற்று வருகிறது. சென்னை மற்றும் அதனை சுற்றியுள்ள மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்பு குறித்து அவர் கொடுக்கும் அப்டேட்டுகள் பெருமளவில் துல்லியமானதாகவே இருப்பதாக பலரும் கூறி வருகின்றனர். இந்நிலையில் இவர் மீது அவதூறு விமர்சனங்களும் வீசப்படுகின்றன. பாஜக ஆதரவாளரான மாரிதாஸ் பிரதீப் ஜானின் பெயரை குறிப்பிடாமல் வெதர்மேன் என்று எழுதி கடுமையாக விமர்சித்திருந்தார். இதனை அடுத்து பாஜக மாநில பொருளாளர் எஸ் ஆர் சேகரும் விமர்சித்துள்ளார். அதாவது தமிழ்நாட்டின் மிகவும் பரபரப்பானவராக அறியப்படும் வெதர்மேனால் ஒரு வார காலத்திற்கு மேல் வானிலையின் நிலவரத்தை கணிக்க முடியாது. எனவே வெதர்மேன் என்பதற்கு பதிலாக வெதர் ரிப்போர்ட்டர் என தனது பெயரை மாற்றிக்கொள்ளட்டும் என்று கூறி பழமையான அமைப்புகளுடன் திறமை கொண்டவர்களை ஊக்குவிப்பது இடதுசாரி கண்ணோட்டம் கொண்ட ஊடகங்களுக்கு ஒவ்வாமையானதாக உள்ளது என்று குறிப்பிட்டு தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தார். இது குறித்து தமிழ்நாடு வெதர்மேன் பிரதீப் ஜான் விளக்கமளித்துள்ளார். அதில் அவசரமாக ட்வீட் போடுவதை விட தெளிவுக்காக காத்திருப்பது நல்லது. இங்கு எல்லா பயனர்களுக்கும் யாரை ஃபாலோ செய்ய வேண்டும் வேண்டாம் என்கிற உரிமை உள்ளது. ஒருவேளை நான் மிகைப்படுத்தப்பட்ட அப்டேட்டுகளை கொடுக்கிறேன் என்றால் யார் சரியான தகவல்களை கொடுக்கிறார்களோ மக்கள் அவர்களையே ஃபாலோ செய்து சென்று விடுவார்கள். நீங்கள் சொல்வதை பார்த்தால் இந்திய வானிலை ஆய்வு மையம் ஐந்து நாட்களுக்கு தான் அப்டேட்களை மட்டும் கொடுக்கிறது, அதை மூடிவிடலாமா என்று எதிர்கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த வாதங்களுக்கு பல்வேறு பயனர்களும் தங்கள் ஆதரவையும் எதிர்ப்பையும் தெரிவித்து வருகின்றனர்.